தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க நான் எதை பற்றி சொல்ல போகிறேன் அப்படிங்கிறத. ஆமாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு இருபது வயசை தொட்டவங்களுக்கே பார்த்திங்கன்னா இந்த கால்சியம் குறைபாடு, எலும்பு தேய்மானம், இடுப்பு வலி, முதுகு வலி, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இதுக்கெல்லாம் முக்கிய காரணமாக இருக்கிறது என்ன அப்படின்னா, நம்ம உடம்புல தேவையான அளவுக்கு கால்சியம் இல்லாமல் போகிறது தான். நமக்கு தேவையான இந்த கால்சியம் சத்தை எப்படி வந்து நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடுகள் மூலமாகவே அதிகரிக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் பார்க்க போகிறீங்க. நான் உங்களுக்கு ஒரு ட்ரிங்க் வந்து செஞ்சு காட்ட போகிறேன். அதை தினமும் தொடர்ந்து குடிச்சிட்டு வாங்க. ஒரு பத்து நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்கள் உடம்புல நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். அதாவது உங்களுக்கு கை கால் வலி, மூட்டு வலி, தசை வலி இதெல்லாம் இருந்தது அப்படின்னா அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி எடுத்திருக்க இந்த இரண்டு பொருட்கள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான கால்சியம் சத்து இருக்குங்க. ஒரு நாளைக்கு நீங்கள் நூறு கிராம் பாதாம் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கால்சியமோட அளவு வந்து இரநூத்தி அறுபத்தி நாலு மில்லிகிராம். இதே நீங்கள் ஒரு நாளைக்கு நூறு கிராம் எள்ளு எடுக்கிறீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு மில்லிகிராம் கால்சியம் சத்து இருக்குது. இது ரெண்டையும் சேர்த்து இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு ட்ரிங்க் பண்ணி காட்ட போகிறேன். இது ரெண்டுத்துலேயுமே அதிகப்படியான கால்சியம் சத்து இருக்குதுன்னு சொல்லியிருக்கேன். இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எள்ளும் பாதாமும் எடுத்துக்கலாம். இவ்வளோ இவ்வளோ தான் எடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு நாளைக்கு நூறு கிராம் சொன்னேன் இல்லையா, நூறு கிராம் நம்மளால் சாப்பிட முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் அந்த கணக்கில் சாப்பிட்லாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பாதாம் எடுத்துக்கிட்டேன். அது கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கிட்டேன். வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு ரெண்டுமே சேர்த்துக்கலாம். இது ரெண்டையும் சேர்த்து இப்போ நான் ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறேன். இந்த மாதிரி வெறும் தோசைக்கல்லோ இல்லைனா வெறும் சட்டியில் போட்டு இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் பக்கம் வறுத்து எடுத்துக்கலாம். அதாவது நிறம் மாறக்கூடாது, ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா சூடாகி இருக்கணும். அந்த அளவுக்கு இதை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். எனக்கு எப்படி கால்சியம் குறைபாடு இருக்குது அப்படிங்கிறத நான் கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு சில அறிகுறிகளாக அது வந்து காட்டும். உதாரணத்துக்கு என்னென்ன அப்படின்னு சொல்கிறேன். இடுப்பு வலி, முதுகு வலி, தோள்பட்டை வலி, மூட்டு வலி, தசை வலி, செரிமானத்தில் ஏதாவது பிரச்சனை, எப்பயுமே ஒரே மாதிரி சோர்வாக இருக்கிறது, இப்படி பல விதத்தில் நமக்கு அது அறிகுறிகளாக காட்டும். அதை புரிஞ்சுக்கிட்டு நமக்கு கால்சியம் குறைபாடு இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கணும், உணவுகளை எடுத்துக்கணும். பொதுவாக இந்த கால்சியம் அப்படிங்கிறது எதுக்கு ரொம்ப உதவும் அப்படின்னா நம்ம எலும்புக்கும் நம்ம பற்களுக்கும் இது ரெண்டுத்துக்கும் ரொம்ப முக்கியமாக தேவைப்படுறது கால்சியம் தான். கால்சியம் இல்லை அப்படின்னா நமக்கு எலும்பு தேய்மானம் ஏற்படும். நான் சொன்ன மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் பக்கம் நல்லா வறுத்துட்டு இதை வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கோங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடர் ஆட்டம் அரைச்சி எடுத்துகிட்டு வாங்க. இதை வந்து ஒரு கண்ணாடி ஜாரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு தடவை ரெடி பண்ணிங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு நாளைக்கு யூஸ் பண்ணுற மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க.
இப்போது மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்ல ஒரு ஒயிட் கலரில் இருக்கும். இந்த பவுடரை வச்சு நான் ஒரு ட்ரிங்க் வந்து பண்ணி காட்ட போகிறேன். இதை நீங்கள் ரெண்டு விதமாக குடிக்கலாம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பாலில் கலந்து குடிக்கலாம், இன்னொன்று வெறும் தண்ணியில் கலந்து குடிக்கலாம். பாலில் கலந்து குடிக்கிறது ரொம்ப ஈஸி. ஒரு டம்ளர் காய்ச்சின பால் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் இந்த பவுடரை எடுத்து மிக்ஸ் பண்ணி நீங்கள் காலையிலையும் சாயந்தரமும் குடிச்சிட்டு வாங்க. முடிஞ்சால் நைட் தூங்கும்போது தூங்க போகும்போது கூட பார்த்திங்கன்னா நீங்கள் குடிச்சிக்கலாம். இதே நீங்கள் பால் குடிக்க மாட்டேன், எனக்கு பாலே பிடிக்காது அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா இன்னொரு மெத்தட் சொல்கிறேன், அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நார்மல் வாட்டர் இருக்கு இல்லையா, அதை எடுத்துக்கோங்க. அதை கொஞ்சம் பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது சுடுதண்ணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பவுடர் எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் பக்கம் அப்படியே வச்சுருங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து அந்த தண்ணி எடுத்து அப்படியே குடிச்சிருங்க. வடிகட்டெல்லாம் வேண்டாம். ஒன்று நீங்கள் இதை பாலில் குடிக்கணும், இல்லை அப்படின்னா சுடு தண்ணியில் வந்து குடிச்சிட்டு வரணும். ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை குடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒன்று காலையில், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சாயந்தரம். நைட்டு குடிக்க முடிஞ்சது அப்படின்னா தாராளமாக குடிச்சிட்டு வாங்க. இதே மாதிரி ஒரு பத்து நாள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மூட்டு வலி பிரச்சனை, முதுகு வலி இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சரியாகிடும். கால்சியமும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட உடம்புல அதிகரிக்க ஆரம்பிக்கும். பால் மூலமாக தயாரிக்கக்கூடிய பொருட்கள் இருக்கு இல்லையா, அதாவது பன்னீர், சீஸ், பட்டர், நெய் இதெல்லாம் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் வந்து அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறமா எள்ளு மிட்டாய், எள்ளு உருண்டை, எள்ளில் செஞ்ச பதார்த்தங்கள் எல்லாத்தையும் நல்லா சாப்பிடுங்க. அதை தவிர்த்து காய்கள், கீரைகள், முட்டைகள் இதெல்லாம் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய கால்சியம் குறைபாடு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக ஆரம்பிக்கும். இந்த கால்சியம் குறைபாடுக்காக நீங்கள் டாக்டர்கிட்ட போய் தான் சரி பண்ணணும் அப்படிங்கிறதில்ல. நம்மளாலே நம்ம வீட்டில் இருந்தபடியே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை யூஸ் பண்ணியே நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா சரி பண்ணிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.